சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, எந்த திசையில் உங்களுக்கு வீடு அமைஞ்சா சிறப்பு? நான் வந்து மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம், இது போல பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் பொதுவாக திசைகளை எதை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும்? ராசியை அடிப்படையாக கொண்டு பார்க்கணுமா அல்லது லக்னத்தை அடிப்படையாக கொண்டு பார்க்கணும்னா லக்னம் தான் ரொம்ப முக்கியம் அல்லது குரு ரொம்ப முக்கியம். திசைகள் எதை அடிப்படையாக கொண்டது? காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் மனித வாழ்க்கை எங்கு தொடங்கப்படுகிறது அப்படின்னா லக்னத்திலிருந்து தான், உயிரிலிருந்து தான் தொடங்குதுங்க. உயிரில் தொடங்கி தூக்கத்தில் முடிவடைகிறது. அப்போ லக்னம் தான் பேசும். அப்போ ஒருவர் மேஷ லக்னமாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம், அல்லது லக்னமும் ராசியும் ஒன்றாக இருக்கலாம், லக்னம் வேறு ராசி வேறாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எந்த குழப்பமும் உங்களுக்கு தேவையில்லைங்க. பன்னிரண்டு லக்ன அன்பர்களுக்கும் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தால் எந்த திசையில் வீடு கட்டலாம். நான் வந்து மேஷ லக்னம் சார், நீங்கள் இதை தேடி சர்ச் பண்ணுங்கள், எந்த திசையில் வீடு அமையும் என்பதை நாம் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக திசைகள் ரொம்ப முக்கியங்க, அதிர்ஷ்டம் ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு வடக்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு கிழக்கு திசையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு மேற்கு திசை சிறப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு தெற்கு திசை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போது இந்த மாதிரி வரக்கூடிய அந்த திசைகள் ரொம்ப முக்கியம். மிதுன ராசி, மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக மேற்கு திசை கை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. மிதுன ராசியாக இருந்தாலும் மிதுன லக்னமாக இருந்தாலும் நான் என்னை பொறுத்தவரையில் லக்னம் தாங்க ரொம்ப முக்கியம். ராசியை விட லக்னம் ரொம்ப உயர்ந்தது. காரணம் என்னென்னா, லக்னம் உயிர், ராசி என்பது உடல். வெறும் உடம்பை வச்சுட்டா நமக்கு பிணம்னு தாங்க பேர். அதில் உயிர் இருந்தால் தான் ஜீவன்னு பேர், ஆள் இருக்காருன்னு அர்த்தம். அப்போ உடம்பை விட உயிருக்கு தான் மதிப்பு அதிகம். அதிகம் என்பதை விட முக்கியம்.
அப்போது மிதுன லக்னமாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை உங்களுடைய வீடோ நிலமோ ஆஃபீஸோ கம்பெனியோ அமைய வேண்டிய திசை மேற்கு. மேற்கு திசையில் உங்களுக்கு வீடு வாசல்கள் கம்பெனிகள் அமையுமே ஆனால் நீங்கள் அதிர்ஷ்டமாக இருப்பீர்கள். சரி, மேற்கு அமையல, அதுக்கு அடுத்தபடியாக என்ன பார்க்கலாம்னா எதிர் திசை கிழக்கு. கிழக்கு திசை உங்களுக்கு ஒத்து வரும். கிழக்கு திசையில் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அப்போது மேற்கு திசை நூறு சதவிகிதம் என்று சொன்னால் கிழக்கு திசை எழுபது எழுபத்தஞ்சு சதவிகிதம். அப்படி கிழக்கும் அமையலை, அதுக்கு அடுத்ததாக என்ன வச்சுக்கலாம்னா வடக்கு திசை வச்சுக்கலாம், அது ஃபிஃப்டி பர்சன்ட்டு. கிழக்கு மட்டும் உங்கள் தெற்கு மட்டும் உங்களுக்கு ஆகாது. அப்போ மிதுன லக்னமாக இருப்பீர்களே ஆனால் முதல்ல உங்களுக்கு மேற்கு திசை ஒத்து வரும், நூறு சதவிகிதம் பலன் தரும். கிழக்கு திசையை பொறுத்தவரையிலே உங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீத பலன் தரும். வடக்கு திசை ஐம்பது சதவீத பலன் தரும். தெற்கு திசை ஆகாது. இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது அவர்களை கொண்டும் உங்களுக்கான திசையை நான் வந்து நம்ம சொல்ல முடியும். அது இன்னும் கொஞ்சம் சீக்ரெட்டான விஷயங்கள், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய ரகசியங்கள் அது. ஸோ அதெல்லாம் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்கு நேரில் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஜென்ரலாக சொல்லணும்னா மிதுன ராசிக்கு நான் சொன்ன திசைகள் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாகவும் மேற்கு திசை மிக சிறப்பானதாகவும் அமையும். ஒருவேளை அந்த திசைகள் அவங்களுக்கு சரியாக அமையலை, அவங்களுக்கு தெரியல, தெரியாமலே உள்ளே என்ட்ராயிட்டாங்க, அந்த வீட்டுக்கு அவங்களுக்கு எதிர்மறையான திசையாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திப்பார்கள் அப்படின்னாக்கா, ஒருத்தருக்கு வடக்கு திசை ஆகாது, அவங்க வந்து வடக்கு திசைக்கு போயிட்டாங்க. அல்லது ஒருத்தருக்கு தெற்கு திசை ஆகாது, அவங்க தெற்கு திசையை பார்த்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்ன வரும்னா ஃபஸ்ட்டு கடன் பிரச்சனை வருங்க. வறுமை, நல்லா இருந்துகிட்ருப்பாங்க, சௌரியமாக இருந்துகிட்ருப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு அவங்களுடைய வருமானம் கட்டாகும். ஃபஸ்ட்டு வறுமை ஏற்படும், வறுமை ஏற்படும். இரண்டாவது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்படுங்க ரெண்டாவது. அதே போல் இப்போ தான் அந்த வீட்டுக்கு போயிருப்பாங்க, அடுத்த அடுத்த வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லை என்றால் ஒரு வீடு வாங்குவாங்க, குடி போவாங்க, உடனே அந்த வீடை விற்றுட்டு வெளியில் வந்துடுவாங்க, கடன் அடைப்பாங்க. அப்போ அவங்களால அந்த வீட்டில் நிலையாக இருக்க முடியாது. ரொம்ப ஆசை ஆசையாக ஒரு வீடை கட்டிட்டு மூணு மாதம் கூட அந்த வீட்டில் தங்க மாட்டாங்க, இல்லை ஒரு ஆறு மாதம் கூட இருந்து அனுபவிக்க மாட்டாங்க. உடனே அந்த வீட்டை விற்றுட்டு வெளியில் வந்துடுவாங்க. சில பேர் வாடகை வீடாக கூட அது இருக்கலாம், லீஸுக்கு போயிருப்பாங்க, உடனே வெளியில் வந்துடுவாங்க.
அப்போ நிலையாக நிற்க முடியாது, வறுமை ஏற்படும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் அவங்களுக்கு தெரியாமலே எதிர் திசை, எதிர்மறையான திசை உள்ள வீட்டுக்கு அவங்க சென்றார்கள் என்று சொன்னால் மனக்குழப்பம், மன பயம், வீட்டில் எப்பயும் ஒரு சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே வர்றது, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. பீஸ்ஃபுல்லாக இல்லைங்க சாமி, வீட்டுக்குள்ளே போனால் அது என்னன்னே தெரியலைங்க சாமி, மன நிம்மதியே வரமாட்டேங்குது. இதெல்லாம் அந்த வீட்டு திசையால் வரக்கூடிய பிரச்சனைகள். நிறைய இடமாற்றங்கள் அமைஞ்சிட்டே இருக்கும். மனைவி ஒரு வீட்டில் இருப்பாங்க, இவங்க ஒரு வீட்டில் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படும், சின்ன சின்ன மன கசப்புகள் ஏற்படும், உறவுகளில் பிரிவுகள் ஏற்படணும். இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து இப்படி இருக்கான் சாமி அவன், இந்த வீட்டுக்கு போனதுலேருந்து வீட்டுக்காரர் இப்படி இருக்கார், மனைவி இப்படி இருக்காங்க, அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, நான் பெங்களூரில் இருக்கேன், அவங்க வந்து கன்னியாகுமரியில் இருக்கிறாங்க. பிரிவுகள் நேச்சராகவோ அல்லது மனக்கசப்புகள் மூலமாகவோ பிரிவுகள், உறவு ரிலேஷன்ஷிப்பில் பெற்றோர்கள், பிள்ளைகள், குடும்ப உறுப்பினர்களை அந்த பிரிவுகள் ஏற்படுவது, மாற்றங்கள். இந்த வீட்டுக்கு வந்திருந்து அவன் மாறிட்டான் சாமி, இதெல்லாம் அந்த திசைகளை அடிப்படையாக கொண்டது. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவன் ஆளே மாறிட்டான் சாமி, அவங்க ஆளே மாறிட்டாங்க சாமி. அன்பு பக்தர்களே, உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகம், நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அது நூறு பேருடைய கேள்வியாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒருத்தருக்கு பதில் சொல்லும்போது ஒரு ஆயிரம் பேருக்கு அது பதிலாக அமையும், மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் எங்களுக்கு அடுத்த பதிவுகளுக்கு அது வாய்ப்பாக அமையும். எனவே உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள்.